இந்த கொஷின் ரேஷியோ டைப்பில் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் ஹாலில் நான் ஒரு மெத்தட் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தேன், உடனே ஆன்சர் வந்துருச்சு. நம்ம ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துருவோம். ஒரு பள்ளியில் கணிதம், இயற்பியல், உயிரியல் அப்படின்னு மூன்று பாடங்களுக்கான இடங்கள், அதாவது சீட்டை வந்து அலோகேட் பண்ணுறாங்க. அஞ்சு அஞ்சு is to ஏழு is to எட்டு, அதாவது ஒரு இரநூறு சீட் இருக்கிறதா வச்சுப்போமே, அதில் அஞ்சு பங்கு மேக்ஸுக்கும் ஏழு பங்கு இயற்பியலுக்கும் எட்டு பங்கு உயிரியலுக்கும் அலோகேட் பண்ணுறாங்க. இந்த இடங்களை முறையே முறையே அப்படின்னா அதே வரிசையில் நாற்பது பர்சன்டேஜ், ஐம்பது பர்சன்டேஜ், எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. உயர்த்துவதற்கான நெறிமுறையை பெறப்பட்டுள்ளன எனில் உயர்த்தப்படும் இடங் இடங்களின் விகிதம் என்னவாக இருக்கும்? இந்த கொஷினை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு டைப்பில் கொண்டு போயிடலாம். அது எப்படின்னு பாருங்களேன். ஸோ மூணு சப்ஜெக்ட் கொடுத்துருக்காங்களா? என்னது? கணிதம், இயற்பியல், உயிரியல். மூணுத்துக்கும் நமக்கு எவ்வளோ சீட்டுங்கிறது தெரியாது. ரேஷியோ கொடுத்துருக்காங்க, பங்கு கொடுத்துருக்காங்க. கணிதத்துக்கு அஞ்சு பங்கு, இயற்பியலுக்கு ஏழு பங்கு, உயிரியலுக்கு எட்டு பங்கு சீட்டு வந்து அலோகேட் பண்ணுறாங்க. இப்போ வந்து பங்கு அப்படிங்கிறத சைடில் நோட் பண்ணிக்கோங்க. எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. இன்க்ரீஸ் எவ்வளோ பண்ணுறாங்கன்னா நாற்பது பர்சன்டேஜ், இங்கே வந்து ஐம்பது பர்சன்டேஜ் ஏற்கனவே இருக்கிறத விட எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறாங்களாம். அது உயிரியலுக்கு எழுபத்தி அஞ்சு பர்சன்டேஜ் சீட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. ஸோ இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. இன்க்ரீஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த அஞ்சு பங்குங்கிறது எத்தனை பங்காக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. இந்த பங்குன்னு இருக்கு இல்லையா, இந்த பங்கு இது எல்லாத்தையும் பங்குல இருந்து முழு எண்ணாக மாற்றணும் அப்படின்னா அதுக்கு இந்த ரேஷியோவில் எப்பயுமே ஒரு டைப் இருக்குது. என்ன பண்ணலாம் அப்படின்னா ஏதோ ஒரு நம்பரால், காமனாக ஒரு நம்பரால் பெருக்கிடணும். அது எந்த நம்பராக வேணால் இருக்கலாம். நம்ம இங்கே பர்சன்டேஜ் யூஸ் பண்ண போகிறதுனால ஜீரோ வர்ற மாதிரி ஒரு நம்பரை போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு டிவைட் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். அதனால் நான் பத்து அப்படிங்கிற ஒரு நம்பரால் இந்த எல்லா பங்கையும் பெருக்க போகிறேன். பெருக்குனா அது ஒரு முழு எண்ணாக மாறிடும். இப்போ அஞ்சு பத்தா ஐம்பது, ஏழு பத்தா எழுபது, எட்டு பத்தா எண்பது. இது எல்லாத்தையும் கூட்டுனா பாருங்களேன், இரநூறு சீட் இருக்கிறதா அர்த்தம். இரநூறு சீட்டில் ஐம்பது சீட்டு கணக்கு, எழுபது சீட்டு இயற்பியலுக்கு, எண்பது சீட்டு உயிரியலுக்கு. இது நீங்கள் அடிச்சிங்கன்னா அஞ்சு is to ஏழு is to எட்டு அப்படின்னு கிடச்சிரும். அந்த பங்கை வந்து முழு எண்ணாக மாற்றிக்கிட்டோம். இப்போ இந்த ஐம்பது சீட்டில் நாற்பது பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அப்போ இந்த ஐம்பது சீட்டில் நாற்பது பர்சன்டேஜுங்கிறது எவ்வளோன்னு பார்த்தோம்னா ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாமா? மீதி ஐநாங்க இருபது.
ஏற்கனவே ஐம்பது சீட்டு இருக்குது, அதில் நாற்பது சீட்டு இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அப்போ ஐம்பதில் நாற்பது சீட்டுங்கிறது எவ்வளோனா இருபது சீட்டு. இப்போ மொத்தமாக எவ்வளோ ஆயிருக்கும்? ஐம்பது சீட்டானது இப்போ வந்து ஐம்பது இருபது எழுபதாக மாறி இருக்கும். அடுத்து இங்கே வருவோம். ஏற்கனவே இயற்பியலுக்கு எழுபது சீட்டு இருக்குது, அதில் ஐம்பது சீட்டை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. எழுபதில் ஐம்பது பர்சன்டேஜ், இது நீ பார்த்தவொடனே சொல்லிடலாம், இருந்தாலும் போட்டுருவோம். ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிட்டோன்னா ஏழஞ்சா முப்பத்தஞ்சு. ஏற்கனவே எழுபது இருக்குது, இப்போ ஐம்பது பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ ஆயிருக்கு? முப்பது சீட்டை அதிகப்படுத்தணும். அப்போ எழுபது முப்பத்தஞ்சு எவ்வளோ ஆச்சு? நூற்றி அஞ்சு சீட்டாச்சு. அதே மாதிரி ஏற்கனவே எண்பது இருக்குது, எண்பது அதில் இப்போ எழுபத்தி அஞ்சு சதவீதம் இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. ஜீரோவுக்கு ஜீரோ அடிச்சிடலாமா? ரெண்டு அஞ்சா பத்து, பாஞ்சு அஞ்சா எழுபத்தஞ்சா, ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டா, பாஞ்சு நாங்க அறுபதுன்னு வருமா? அப்போ அறுபது சீட்டு இன்னும் கொஞ்சம் கூட்டணும். அப்போ ஏற்கனவே ஒரு எழுபத் எண்பது, இது ஒரு அறுபது, நூற்றி நாற்பது சீட்டு. இதுதான் இப்போ இந்த பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணதுக்கப்புறம் கிடைச்ச சீட்டு. இதை வந்து இப்போ சிம்ப்ளிஃபை பண்ணணும். இப்போ எல்லா எந்த நம்பர் இப்போ வந்து முழு எண்ணாக இருக்குது, அவங்க என்ன கேட்குறாங்க, அந்த புதிய விகிதம் எவ்வளோ, இது இன்க்ரீஸ் பண்ணதுக்கப்புறம் கிடைச்ச புதிய விகிதம் எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. விகிதமாக நம்ம ஏற்கனவே சொன்னேன், ஏதோ ஒரு காமனாக ஒரு நம்பரால் பெருக்குனா முழு எண் கிடைக்கும். அப்போ ஏதோ ஒரு காமனான நம்பரால் வகுத்தோம் அப்படின்னா இப்போ நமக்கு விகிதம் கிடைச்சிடும். இப்போ எதால் அடிக்கலாம்னா அஞ்சால் அடிக்கலாம். எத்தனை? பதினாலு அஞ்சு எழுபது, இருபத்தி ஒரு அஞ்சு நூற்றி அஞ்சு, ரெண்டு அஞ்சா பத்து, எட்டு அஞ்சா நாற்பது, இருபத்தி எட்டு. இது கிடைச்சிருக்கா? இதை இன்னும் சிம்பிளிஃபை பண்ணோமா? அப்போ இன்னும் ஏதோ ஒரு காமனாக ஒரு நம்பரால் டிவைட் பண்ணலாமா? எதால் அடிக்கலாம்? ஏழால் அடிக்கலாம். ரெண்டு ஏழா பதினாலா, மூணு ஏழா இருபத்தொன்னா, நாலு ஏழா இருபத்தெட்டு. இதை இன்னும் சிம்பிளிஃபை நம்மளால் பண்ண முடியாது. அப்போ ஆன்சர் வந்து ரெண்டு is to மூணு is to நாலு. ஆன்சர் இருக்கா? ஐ ஆப்ஷன் ஏவில் இருக்கு பாருங்க. Okay, thank you.